ஹாய் மக்களே, நான் உங்க ஷீபா. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான டாபிக் பார்க்க போறோம். அதாவது எதுல முதலீடு பண்ணா சிறந்தது, தங்கத்திலா இல்ல பிளாட் நிலம் வாங்குவதிலா? எது அதிக லாபம் தரும்னு இந்த காணொளியில் பார்ப்போம். நேற்று வீடியோவில் UDS என்று கமெண்ட் செய்திருந்த அனைவருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோக்கு கீழே முதலீடு என்று கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்காக ஒரு அதிரடி சலுகை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம பார்க்க முதல்ல நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். வணக்கம். உங்களுடைய முதலீட்டு இலக்கு என்ன? அவசர தேவையா அல்லது நீண்டகால செல்வச் சேர்த்தியா? தங்கம் மற்றும் ரியல் எஸ்டேட் முதலீடுகளில் எது சிறந்தது என்பதை பார்ப்போம். தங்கம் நாம் நினைத்தவுடன் வாங்கலாம், நினைத்தவுடன் விற்று பணமாக்கலாம். சந்தையில் சிக்கல்கள் வரும்போது உங்கள் முதலீட்டை காப்பாற்றும் பாதுகாப்பு வலையாக இது செயல்படுகிறது. பங்குச்சந்தை சரியும் போது தங்கத்தின் விலை உயர்வதற்கு இதுவே காரணம். இது பணவீக்கத்திற்கு எதிரான மிகச்சிறந்த பாதுகாப்பு. ஆனால் தங்கம் ஒரு வருமானம் கொடுக்கும் சொத்து அல்ல. அதன் விலை ஏறுவதை மட்டுமே லாபமாக நம்பி இருக்க வேண்டும். மேலும் நகைகள் வாங்குவது செய்கூலி சேதாரம் காரணமாக முதலீட்டிற்கு சிறந்தது அல்ல. அடுத்து ரியல் எஸ்டேட். இது இரண்டு வழிகளில் வருமானம் ஈட்ட வாய்ப்பளிக்கிறது. வாடகை மற்றும் சொத்து மதிப்பு உயர்வு. இதன் மூலம் நீங்கள் நீண்ட காலத்திற்கு நிலையான செல்வத்தை உருவாக்கலாம். ஆனால் ரியல் எஸ்டேட்டை உடனடியாக பணமாக்க முடியாது. அத்துடன் சொத்து பராமரிப்பு செலவுகள், வாடகைக்கு ஆள் கிடைப்பதில் உள்ள சிரமம் போன்ற இடர்களும் இதில் உள்ளன. முடிவு என்னவென்றால், உங்களுக்கு விரைவான பாதுகாப்பான முதலீடு தேவைப்பட்டால் தங்கம் சிறந்த தேர்வு. உங்களுக்கு வாடகை வருமானம், சொத்து மதிப்பு உயர்வு போன்ற நீண்ட கால நிலையான வருமானம் தேவைப்பட்டால் ரியல் எஸ்டேட் சிறந்த தேர்வு. சுருக்கமாக, தங்கம் அவசர காலத்திற்கும் ரியல் எஸ்டேட் நீண்ட கால நிலையான வருமானத்திற்கும் ஏற்றது. உங்கள் நிதி இலக்குகளை பொறுத்து புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். நேற்று வீடியோவில் UDS என்று கமெண்ட் செய்திருந்த அனைவருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்தாச்சு. அதேபோல் இந்த வீடியோக்கு கீழே முதலீடு என்று கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் பரிசுகள் காத்திருக்கு. மேலும் அடுத்த வீடியோவில் நாம் என்ன தலைப்பு பற்றி பேசலாம் என்றும் கமெண்டில் சொல்லுங்க. இந்த சலுகை மற்றும் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தவறவிடாமல் பார்க்க இப்போதே நம்ம சேனலை Subscribe அல்லது ஃபாலோ பண்ணிக்கோங்க.